ஹலோ நண்பர்களே, குவைத்தினுடைய மன்னர் குவைத்தினுடைய பார்லிமெண்ட்டை கலைத்து உத்தரவிட்டிருக்காங்க. என்ன காரணம் அப்படிங்கிறத நேற்று ஒரு மிகப்பெரிய உரையை நிகழ்த்தி வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதனால் வெளிநாட்டவர்களுக்கு பிரச்சனை ஏற்படுமா, பொது மன்னிப்பில் பிரச்சனை ஏற்படுமா அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அடுத்து ஒரு இரண்டு வெளிநாட்டவர்கள் கரண்ட் கம்பத்திலிருந்து கரண்ட் எடுத்திருக்காங்க குவைத்தில். இரண்டு நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு தினார் அவர்களுடைய பேங்க் பேலன்ஸ் வந்து திடீர்னு பேங்க்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தினுடைய ஃபர்வானியா கவர்னரேட்டில் ஒரு ரெண்டு நபர்கள் நேற்று ஒரு கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒரு நபரினுடைய பேங்க் பேலன்ஸ் ஆயிரத்தி ஐநூறு தினார் திடீர்னு அவருடைய பேங்க் பேலன்ஸ் வந்து காணாமல் போயிருக்கு. இன்னொரு நபருக்கு ஆயிரம் தினார் வந்து காணாமல் போயிருக்கு. அவர்களுடைய ஃபோனை செக் பண்ணதில் அவர்களுக்கு எந்த ஒரு அந்த பணம் போவதற்கான வழிகளுமே இல்லை. எப்படி போச்சு அப்படின்ட்டு தற்பொழுது இன்வெஸ்டிகேஷன் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. அந்த இரண்டு நபர்கள்ட்டையும் தற்பொழுது உங்களுடைய மொபைலில் ஏதாவது லிங்க் ஏதாவது வந்துச்சா, அல்லது ஏதாவது ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்களா, இந்த மாதிரி கேள்விகள் கேட்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் நாம் தேவையற்ற ஆப்புகள், அதாவது ப்ளே ஸ்டோர்லேயே இருக்கக்கூடிய சில ஆப்புகளை கூட நாம் பயன்படுத்தும் பொழுது கவனமாக பயன்படுத்தணும். அங்கே இருக்கக்கூடிய தனியுரிமை கொள்கைகளாம் பார்த்து தான் வந்து நம்ம பயன்படுத்தணும். இல்லை அப்படின்னாலும் இந்த மாதிரியான விபரீதங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ குவைத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் அதிக ஏடிஎம்மில் வந்து அதிக பணத்தை வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைலை கண்ணும் கருத்துமாக வந்து பார்த்துக்கோங்க. அடுத்த செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சிகள், இரண்டு வெளிநாட்டவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா குவைத்தினுடைய கரண்ட் கம்பத்திலிருந்து கரண்ட் எடுக்கக்கூடிய திருடக்கூடிய காட்சிகள் தான் இது. நேற்று சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டிருந்துச்சு. இதை பார்த்து தற்பொழுது இந்த இரண்டு நபர்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவர்களோட சொந்த நாட்டிற்கு திரும்ப குவைத் பக்கமே வர முடியாத மாதிரி சீல் வைத்து அனுப்ப போகிறதா குவைத்தினுடைய அஃபீஷியல்ஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தினுடைய மன்னர் குவைத்தினுடைய அரசியல் கட்சிகள் வந்து ரொம்ப அவர்களுடைய எல்லையை மீறி தற்பொழுது செயல்பட்டு இருக்கிறதால அந்த பார்லிமெண்ட் அரசியலமைப்பு மூலமாக ஏற்படுத்தக்கூடிய அந்த பார்லிமெண்ட்டை கலைத்து உத்தரவிடுவதாக தெரிவிச்சிருக்காங்க. முக்கியமான காரணமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குவைத்தினுடைய மன்னருக்கு உச்சபட்ச வரம்பு இருக்குது. அரசியலமைப்பில் பார்லிமெண்ட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எம்பிக்களும் மன்னரால் தேர்ந்தெடுக்கக்கூடிய எம்பிக்களும் சேர்ந்து தான் இந்த ஆட்சி வந்து நடக்கணும். ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடியவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் சொல்கிற அவர்கள் தான் வந்து ம மன்னராலையும் தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி வாதங்களை முன்வைக்கிறாங்க. இது அரசியலமைப்புக்கு எதிரானதாக இருக்குது. அரசியல் கட்சிகள் அதிக அளவு அவர்களுடைய பலத்தை நிரூபிக்க பார்க்குறாங்க. இது நாட்டிற்கு மிகப்பெரிய கேடு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டத்தை பயன்படுத்தி குவைத்தினுடைய பார்லிமெண்ட்டை வந்து கலைச்சிருக்காங்க. நான்கு வருடங்களுக்கு மிகாத அளவிற்கு சில அரசியலமைப்பு விதிகள் வந்து செயல்படாது குவைத்தில் அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க.
இந்த அறிவிப்பு மூலமாக வெளிநாட்டவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் சில சட்டங்கள் நிறைவேறுவதற்கு இந்த பார்லிமெண்ட் கட்டாயம் அவசியம். அதே நேரத்தில் பொது மன்னிப்பு, குவைத்தில் புதிய விசாக்கள் வழங்குவது குறித்து இந்த மாதிரியான செயல்முறை நடைமுறைகள்லாம் வந்து கட்டாயம் வந்து பாதிக்கப்படும். தற்பொழுது இருக்கக்கூடிய பொது மன்னிப்பை மட்டும் முடிந்தவரை எல்லா வெளிநாட்டவர்களும் பயன்படுத்தி சொந்த நாட்டிற்கு போவதற்கு வழிவகைகளை செய்து கொள்ளுங்கள். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் தொடர்ந்து நம்முடைய சேனலோட இணைந்திருங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே குவைத்தினுடைய முக்கியமான தகவல்கள். ஸோ உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.